இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஒன் ஆஃப் the ஒரு எச்சரிக்கையான மாதம்னா அது இந்த ஜூன் மாதத்தை சொல்லலாம். இந்த ஜூன் மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் ஏற்பட போகுது. அப்படி ஒரு அதிரடியான கிரக சேர்க்கையானது தற்போது ஏற்பட இருக்கு. இந்த கிரக சேர்க்கை ஏற்படுறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ கும்ப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்கும் அப்படிங்கிற விவரத்தை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கும்ப ராசிக்காரங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆக்சுவலி நீங்கள் உங்களோட ராசிக்கு பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்ன கிரக சேர்க்கைகள் நடந்திருக்கு அப்படிங்கிற விவரத்தை வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நவகிரகங்களில் செவ்வாயும் கேதுவும் தான் தற்போது சேர்ந்துருக்கிறாங்க. ஆக்சுவலி செவ்வாயை பற்றி சொல்லணும்னா இவர் ஒரு மோசமான கிரகம். ஏன்னா நம்மளுடைய லைஃப்பில் திருமண வாழ்க்கைக்கு இவர் தான் மெயின் காரணமே. நம்ம வாழ்க்கையில் நல்லது வந்து நடக்கிறதுக்கு செவ்வாய் சாதகமாக இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஆபத்தான பலன் தான் கிடைக்கும். அதனால் செவ்வாய் நமக்கு சாதகமாக இருக்குதா அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு இதுவாக இருக்கும். அப்புறம் கேதுவை பற்றி சொல்லவே தேவையில்லை. இவர் ஒரு நிழல் கிரகம். இருந்தாலும் இவருடைய பவர் வேகமாக நமக்கு பயங்கர ஆட்டத்தை கொடுப்பாரு. ஸோ கேதுவும் ஆட்டத்தை கொடுக்குறவர், செவ்வாயும் ஆட்டத்தை கொடுக்குறவர். இவங்க ரெண்டு பேரும் இப்போ இணைய போகிறாங்க. இவங்க இணையும் போது என்ன ஏற்படும்னா ஒரு யோகம் ஏற்படும். அது என்ன மாதிரியான யோகம்னா அழிவு கிரகமான யோகம் ஏற்படும். இந்த யோகம் வந்து என்னைக்கு ஏற்பட போகுதுன்னா ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது இந்த யோகம். இந்த யோகத்தின் காரணமாக 12 ராசியில் பிறந்த அத்தனை பேருமே கவனமாக இருக்கணும். அதில் கும்ப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்கும், எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த கிரக சேர்க்கை எந்த ராசியில் ஏற்பட போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். எந்த ராசியில் ஏற்பட போகுது அப்படிங்கிற விவரத்தை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் அவ்வப்போது ராசியை மாற்றி சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்கி மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆக்சுவலி இது இப்படி ஒவ்வொரு மாதமும் பலவிதமான யோகங்கள் உருவாகி வரும். ஸோ இந்த யோகங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில் இருக்கும். அந்த வகையில் இப்போ ஜூன் மாதத்தில் பல யோகங்கள் உருவாக இருக்குது. அதில் ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு இந்த ஒரு யோகம் உருவாக போகுது. அதுதான் அழிவு கிரகமான யோகம். இந்த யோகமானது எதனால் உருவாக போகுதுன்னா செவ்வாய் மற்றும் கேதுவுடைய சேர்க்கையால் உருவாக போகுது. ஆக்சுவலி கிரகங்களுடைய தளபதியாக கருதப்படக்கூடிய செவ்வாய் வந்து ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்ண போகிறாருன்னா சூரிய பகவானுடைய சிம்ம ராசி இருக்குல்ல, அந்த ராசிக்குள்ளே நுழைய போகிறாரு. இந்த சிம்ம ராசியில் ஏற்கனவே நிழல் கிரகமாக பயணித்து வரக்கூடிய கேது வந்து இருக்கிறாரு. இந்த கேது இருக்கக்கூடிய சிம்ம ராசியில் செவ்வாயும் இணையும் போது ரெண்டுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு ராசியில் இணையக்கூடிய நிகழ்வு ஏற்படுது. இந்த ஒரு சேர்க்கையானது சுமார் 52 நாட்கள் இனி நீடிக்க போகுது. இந்த கிரகங்களுடைய சேர்க்கையினால் மோசமான யோகம்தான் உருவாக போகுது. இந்த ஒரு யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்வில் இனி தெரிய வரும். அதில் சில ராசிக்காரங்களுக்கு இந்த யோகத்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக பண விஷயத்திலையும் ஆரோக்கிய விஷயத்திலையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்போது இந்த செவ்வாய் கேது சேர்க்கையால் உருவாகக்கூடிய அழிவு கிரகமான யோகத்தினால உங்கள் ராசிக்கு எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணுறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கேற்ப எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ கும்ப ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கும்ப ராசிக்காரங்க அவிட்ட 3 4 பாதம், சதயம் புரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. கிரகடியில் எப்படி அமையுங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சனி ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரிய புதன், பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரணருண ரேகஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வல வரப்போகுது. இதனோட அடிப்படையில் தான் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு அவிட்ட 3 4 பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ஜூன் 7 கிரக சேர்க்கையிலிருந்து குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரும். வாழ்க்கை துணையுடைய உடல்நலனில் அக்கறையானது கண்டிப்பாக தேவை. சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் வரலாம். அதனால் உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது.
விபரீதமாக ஆசைகள் ஏற்படலாம். அந்த ஆசைகள் ஏற்படாமல் இருக்க கவனம் தேவை. ஸோ அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்த கும்ப ராசிக்காரங்க இந்த மாதிரியெல்லாம் நிறைய கவனமாக இருக்கணும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்புங்கிறது அவசியம். பொருள் வரவில் குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனினும் வேலை செய்யக்கூடிய இடத்துல சிறு சிறு பிணக்குகள் வந்து மறையும். கோபம் கலந்த வார்த்தைகள் உதிர்க்காமல் இருப்பது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உறுதியும் துணிவும் நிறைந்திருக்கும். பிரபலங்களுடைய நட்பும் ஆதரவும் கிடைக்கும். பணியின் நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டிய சூழ்நிலை கூட வரலாம். அப்புறம் அண்டை அயலாருடன் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் நீங்கி உற்சாகம் பிறக்கும். மாணவர்களுக்கு கூட எதிர்காலத்தை பற்றிய எண்ணம் உண்டாகும். மேல் படிப்பு பற்றிய சிந்தனையில் ஈடுபடணும். சக மாணவர்களுடைய விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி இருப்பது நல்லது. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு சில எச்சரிக்கைகள் இருக்குது. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு சதயமில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ஜூன் 7 கிரக சேர்க்கையிலிருந்து பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்களில் சாதகமான பலன் பெறுவீங்க. உங்களுடைய பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லது. உங்கள் பொருட்களை கவனமாக வைத்து கொள்வதும் நல்லது. அதே சமயம் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே எதையும் மனவிட்டு பேசி அதன் பிறகு செய்வது நன்மை தரும். குடும்பத்தில் அமைதி உண்டாக கோபத்தை குறைப்பது ஒரு பக்கம் நல்லது. பெண்களுக்கு கூட அறிவுபூர்வமாக செயல்பட்டு சில முக்கிய முடிவு எடுப்பதன் மூலம் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த காரியம் நிறைவேறும். அடுத்தவர் விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தவர் விஷயத்தில் தலையிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். ஸோ அதை நீங்கள் தவிர்த்துக்கிட்டிங்கனாவே உங்களோட நட்சத்திரத்துக்கு நல்லது. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் புரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ஜூன் 7 கிரக சேர்க்கையிலிருந்து விரும்பியது கிடைக்க கூடுதல் முயற்சி தேவை. நட்சத்திராதிபதி குரு சஞ்சாரத்தால் பணவரவு அதிகரிக்கும். பயணம் மூலம் லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புதிய நபர்கள் நட்பு உண்டாகும். வாகனம் மூலம் லாபம் வரும். அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழிலில் நல்ல லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். வீடு மனை ஆகியவற்றை வாங்குவதற்கு இருந்து வந்த தடைகள் நீங்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு லாபம் கிடைக்காவிட்டாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய திட்டத்தை தள்ளி போடுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவங்கள் உங்களுடைய பணியில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. மற்ற விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது வீண் பிரச்சனை வராமல் தடுக்கும். அதை மெயினாக வந்து பண்ணிருங்க.
அப்புறம் அனுபவ அறிவை கொண்டு எந்த பிரச்சனை வந்தாலும் எளிதில் சமாளிக்கக்கூடிய திறமை கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டும். நீங்கள் வேகத்தோட விவேகம் கொண்டவர்களாக இருக்கணும். அப்படி இருந்து அறிவு திறமையை வளர்த்துக்கணும். சில முக்கிய முடிவுகள் எடுப்பதன் மூலம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இனிமையான பேச்சின் மூலம் எதிலும் வெற்றி காண்பீங்க. வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடலாம். அது ஆளாகாமல் இருக்க கவனமாக இருப்பது நல்லது. மற்றவர்களுடைய செய்கையால் கோபம் ஏற்படலாம். அதுலேயும் நிதானம் தேவை. ஸோ இந்த மாதிரி பல எச்சரிக்கைகள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நான் சொன்ன இந்த தாள்கள் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த கிரக சேர்க்கையினால் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதற்கேற்ப நடந்து கவனமாக பலன் பெறுங்க. நீங்கள் இந்த தாள்களை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.